முடிக்க மாட்டார். அதாவது ரொம்ப பாசங்கய்யா, ஏங்கய்யா கண்ணு வைக்கிறீங்க?
சகோதரர்
அதாவது ஒவ்வொரு பாவமும் வலுத்தா என்ன பண்ணும் அப்படிங்கிறத நாலாம் பாவத்தை வச்சு மற்ற எல்லா பாவத்தையும் அழகா குறிப்பிட்டிருக்காரு. இதுல எந்த பாவமாக இருந்தாலும், இப்ப நாலாம் பாவம் அப்படின்னா நாலாம் பாவம் வலுத்தாலும் சுத்தமாக இருந்தாலும் சுபகிரகம் இருந்தாலும் அதற்கு பாக்கிய பாவம் நல்ல வலிமையா இருந்தாதான் நம்ம அந்த விஷயத்தை அனுபவிக்க முடியும். அப்போ நாலாம் பாவம்ங்கிற ஒரு விஷயம் வீடு மனை வாங்குறோம் அப்படின்னா அதற்கு பாக்கிய பாவம் கெட்டுச்சுன்னா வாங்கத்தான் முடியுமோ தவிர அனுபவிக்க முடியாது. அப்போ அதற்கு எந்த பாவமாக இருந்தாலும் அதற்கு பாக்கிய பாவம் அனுமதிச்சுது அப்படின்னா அதை கொண்டாடும் அளவுக்கு தெய்வமே அருள் புரியுங்கிறது தான் முக்கியமான விஷயம்.
ஆறாம் இடம் வலு குறைந்து நாலாம் இடம் வலுப்பெற்றாலும் அவருக்கு வியாதிகள் வராது, மருந்து மாத்திரை
வரும் வராது. அதில் அந்த மாதிரி தான். அடுத்து திரு பெருந்துறை சரவணை சரவடி சரவணனா இவரை பத்தி சொல்லணும்னா
சரவெடியாய் பதவிகளை தருவார்.
ஆ அதாவது காதல் அப்படின்னு உடனே நம்ம சென்னையில ஆருத்ரா ஜோதிட குழுவுல நம்ம கிருஷ்ணன் ஐயா, மெட்ராஸை சேர்ந்த கிருஷ்ணன் ஆசான் அவர்கள் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒருவருடைய ஒருவர் ஜாதகத்துல இருக்கக்கூடிய குரு சுக்கிரன் சந்திரன் இன்னொருவர் ஜாதகம், அதாவது லவ் பண்றவங்க, அது மனைவியா இருந்தாலும் சரி கணவனா இருந்தாலும் சரி காதலியா இருந்தாலும் சரி, இன்னொருவருடைய ஜாதகத்துல லக்னத்திற்கு ஒன்னு ஐந்து ஒன்பதுல இவங்களுடைய குரு சுக்கிரன் சந்திரன் அவர்களுக்கு ஒன்னு ஐந்து ஒன்பதுல இருந்ததுன்னா அது தெய்வீக காதலாக காலம் முழுக்க வாழும்ங்கிறது. இல்ல இது வந்து இப்ப காதலுக்கு நிறைய இருக்கு. இப்ப அஞ்சு ஏழு காதலிச்சு கல்யாணம் பண்றது, அது ரெண்டாம் அது ரெண்டாம் இடம் அனுமதி கொடுத்தது பொண்ணையே குடும்ப அங்கீகாரத்தோட கல்யாணம் பண்றது, எட்டா இருந்தா ஓடி போய் கல்யாணம் பண்றது, அவ்வளவுதான். அது லவ்ல எக்கச்சக்கமான விஷயம் இருக்கு. இப்போ நம்முடைய வாழ்நாள் சாதனையாளர் ஐயா திரு மடத்துக்குளம் வெங்கட சுப்பிரமணிய ஐயாவை பேச வருமாறு, அதாவது பராசரர் ஜோதிட மணிமன்றத்துல வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒளியும் ஒளியும் வந்துருச்சுன்னா நம்ம ஐயாவுடைய பாட்டு நிஜமாலுமே அந்த ஹம்மிங்லாம் எப்படிதான் இப்படி அனுபவிச்சு ரசிச்சு பாடுறாரோ, காதல்னா இவருதான்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லா புகழும் ஜோடம் சொல்லிக் கொடுத்த குருநாதர்களுக்கு. பம்பையில் பிறந்து பந்தளத்தில் வளர்ந்து பதினெட்டு படிமேல் வளர்ந்தவன் ஆண்டவன் ஹரிகரன். பராசர ஜோதி மணிபுரத்தில் எந்த கேள்வி போட்டாலும் எந்த பதில் போட்டாலும் அனைவரையும் கிராஸ் பண்ணி கேள்வி கேட்பவர் நமது திண்டுக்கல் ஹரிகரன்.
அதாவது நம்பிய ஆண்டவர்களை கைவிட நம்பிய பாண்டவர்களை கைவிடவில்லை ஆண்டவன் கோபு. பாம்பை பற்றிய பல மேடைகளில் சொல்லி ஃபேமஸ் ஆனவர் நமது அஸ்ட்ரோ பாபு. காலபுருஷனின் கட்டாயம் பிரம்படிப்பட்டவன் ஆண்டவன் பொன்னையன். அந்த காலபுருஷ தத்துவத்தையே நமக்கு பாடி படிப்பாக பாடமாக கொடுத்தவர் ஆண்டவன் பொன்னையன். இவர்கள் முன்னாலே எனக்கு ஏதோ தெரிந்ததை பேசுகிறேன். அதாவது ஒரு பத்து நாளைக்கு முன்னால பராசர ஜோடி மண்டபத்தில் ஒரு சின்ன பிரச்சனை, நட்சத்திரம் இருக்கா இல்லையா அப்படின்னு. நட்சத்திரம் இருக்கு என்பதற்கு என்னால் முடிந்த ஆதாரங்களை சொல்கிறேன். அதற்கு இங்கேயே நானும் அதனுடைய உண்மையை சொல்லுகிறேன். இப்பொழுது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில பல பிரச்சனைகள் இருக்கும். பல பிரச்சனைகள் என்றால் அவர்கள் வீட்டிலே கல்யாணத்தில் பிரச்சனை இருக்கும், அவர்கள் வீட்டிலே சூதாடியவர்கள் இருப்பார்கள், அவர்கள் வீட்டிலே நெருப்பு காயம் பெற்றவர் இருப்பார்கள், அவர்கள் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் சந்தித்திருப்பார்கள், இரண்டாவது திருமணம் செய்தவர் இருப்பார்கள். இந்த பரணி நட்சத்திரத்தினுடைய விளக்கத்திற்கு மதிப்புக்குரிய நமது ஸ்ரீமதி அந்த அவங்க பூங்குடி மேடம் அவர்கள் இதை பற்றி உண்மையை சொல்வார்கள். அவர்கள் வீட்டில் இது நடந்ததற்கு பர பூங்கோதை பரணி நட்சத்திரத்தில் உங்க வீட்டில் பிறந்தவங்களை நான் சொன்னதுல இருக்குல்லங்க, தீக்காயம் பட்டவங்க இருக்காங்கல்ல, குடும்பத்தில் பிரச்சனை ஆனவங்க இருக்காங்கல்ல, அதே மாதிரி செகண்ட் மேரேஜ் பண்ணவங்க இருக்காங்கல்ல, இருக்கு ரைட்.
சிவப்பூங்கோதை.
பாத்தீங்களா, பரணி நட்சத்திரத்துல
முதல்ல நீங்க ஆளெல்லாம் குடிச்சிட்டு வந்துருக்கீங்க. அப்ப உதாரணத்துக்கு நீங்க கேட்ட ஆமாங்க.
நடந்த உண்மை இது. நாலு நாளைக்கு முன்னால் நாலு நாளைக்கு முன்னால கேட்டது. நீங்க என்ன வேலை
இல்ல, நீங்க இவ்வளவு பேர் உட்கார்ந்துருக்கோம், பூங்கோதை மட்டும் எப்படி ஆமான்னு சொல்றீங்க? ஆமா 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 ஆமா.
இது அப்படிங்கிறது இல்லைங்க. பரணி நட்சத்திரம் யாருக்கு சேமத்தாரையா வருகிறதோ அவர்களுக்கும் இது, அவர்களுக்கும் இது.
ஓ சேமத்தார், அதை சொல்லுங்க.
பரணி நட்சத்திரம் யாருக்கு சேமத்தாரையா வருகிறதோ அவர்களுக்கும் இது. அதே போல
சந்தேகம் வந்துட்டுதான், வேற ஒண்ணும் இல்ல. இவ்வளவு பேர் இருக்கும்போது மட்டும் பூங்கோதை எழுதுங்க, நான் சொல்றதெல்லாம் இருக்கா? ஆமா, நீங்க ஆமா ஆமா நீங்களா ஒருவேளை
அதே போல மூல நட்சத்திரத்துடைய பிறந்தவர்கள் வீட்டிலே சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் உண்டு, கட்டட வேலை செய்பவர்கள் உண்டு, பில்டிங் கான்ட்ராக்டர்கள் உண்டு. உதாரணம் மதிப்புக்குரிய மணிமேகலை வீட்டிலே அவங்க பொண்ணு வந்து மூல நட்சத்திரம் லக்கண புள்ளி பிஏ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க.
வேண்டாம் வேண்டாம்.
அதே போல திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்தவங்க வீட்டுல கண்
மூணு நட்சத்திரம் திருப்பி சொல்லுங்க, யாரும் கேட்கல. மூணு நட்சத்திரம் சொன்னீங்க.
மூல நட்சத்திர வீட்டுல லக்கண புள்ளியாகவோ மூல நட்சத்திரத்துல ஏதாவது கிரகங்கள் இருந்தாலோ அல்லது மூல நட்சத்திரத்தில் லக்னாதிபதி ராசியாதிபதி என்றாலும் அவர்கள் வீட்டிலே கண்டிப்பாக சிவில் இன்ஜினியரிங் படித்தவர்கள் உண்டு, கட்டட வேலை செய்பவர்கள் உண்டு, பில்டிங் கான்ட்ராக்ட் வேலை செய்பவர்கள் உண்டு, நில சம்பந்தமான பிரச்சனைகள் செய்பவர்கள் உண்டு. உதாரணம் நமது மதிப்புக்குரிய ஸ்ரீமதி மணிமேகனுடைய பொண்ணுடைய நட்சத்திரம் லக்கண புள்ளி மூலம் அவங்க வீட்டில் அவங்க பொண்ணு பிஇ சிவில் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க.
திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டிலே கான்ட்ராக்டில் வேலை செய்வர்கள் உண்டு. அது எப்படி என்று கேட்டால், பகவான் சிவபெருமான் பிட்டுக்கு மண் சுமந்தார். அதாவது அந்த பிட்டு கான்ட்ராக்ட் வேலைக்கு போய் மண் சுமந்தார். அவங்க வீட்டில் கண்டிப்பா கான்ட்ராக்ட் பேசிஸ்ல கொஞ்ச நாள் வேலை செஞ்சவங்க உண்டு. இருக்காங்களா? அதே போல் சுவாதி நட்சத்திரத்தில் லக்கண புள்ளியாகவோ அல்லது சுவாதி நட்சத்திரத்தில் எந்த கிரகங்கள் நின்றாலும் அவர்கள் வீட்டிலே இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனையானவர்கள் உண்டு. காரணம், சுவாதி நட்சத்திரத்தில் தான் சூரிய பகவான் நீசமாகிறார். அதே போல் பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வீட்டிலே கண்டிப்பாக சினிமா துறையில் வேலை செய்பவர்கள் உண்டு, பாட்டு பாடுபவர்கள் உண்டு, இந்த கர்நாடிக் மியூசிக் படித்தவர்கள் உண்டு, கேமரா உண்டு உண்டு. ஆமா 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 வர்றாங்க. ஆமா ஆமா. அதே போல இன்னொரு சூட்சம் இருக்கிறது நமது குழுவிலே. அதாவது ஒரு ஜாதகம் நல்ல முறையில் வேலை செய்ய வேண்டும் சொன்னால் திரிகோண பாவத்தை இயக்க வேண்டும். அந்த திரிகோணத்தை பாவத்தை இயக்குவர் நமது சிம்மநாயகி மணிமேகலை தான். ஏனென்றால் அவர்களுக்கு வந்து மீன லக்கணம், இரண்டாம் அதிபதியும் செவ்வாய், ஒன்பதாம் அதிபதியும் செவ்வாய், அஞ்சாம் அதிபதி சந்திரன். என்ன சொல்கிறார்கள்? பராசரர் ஜோடி மண்ணுமன்றத்தில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம். சந்திரனையா சந்திரனையா உங்களுக்கு வணக்கம், தந்தையே உங்களுக்கு வணக்கம். எப்படி எப்படி கரெக்டா இயக்குறாங்க. அந்த மாதிரி இதை நாம் இயக்கி கொண்டு வந்தால் நமது வாழ்வை நல்ல முறையில் செழிக்கும் என்று சொல்லி எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என்ன என்ன சொல்றீங்க?
பதினொன்னு இயக்குறதுல ராதாகிருஷ்ணன்.
பதினொன்று இயக்கிறது ராதாகிருஷ்ணன்.
திரு
யார் வர்றாங்கன்னு அவங்களை அனுபவிப்படுத்திட்டு அப்படி பேச.
ஒரே நிமிஷம். நீங்க எல்லாரும் வில்லங்கமா பேசுறாங்கிறீங்கல்ல, அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இனி நட்சத்திரமே கேது நட்சத்திரம், மூல நட்சத்திரம் தான் ஓடுது. அப்ப வில்லங்க வரத்தானே செய்யும்.
அடுத்து பராசரர் ஜோதிட மணிமன்றத்தில் எந்த ஜாதகத்தை போட்டாலும் ஒரு அற்புதமான பலனை தரக்கூடிய நமது திரு கடையம் யோகி முருகன் ஐயாவுடைய மாணவர் சவுந்தரராஜன் அவர்களை பேச அழைக்கிறார். வாங்க வாங்க. அதாவது
அனைவருக்கும் வணக்கம். குருமார்கள் அனைவரையும் வணங்குகிறேன். எனக்கு பேச தெரியாது, மாணவர் தான். அதனால நான் இந்த நிகழ்வை பற்றி ஒரு கவிதை மட்டும் எழுதுனேன், அதை மட்டும் நான் படிச்சுட்டு இருக்கிறேன்.
எல்லாரும் பேசுறவங்களை உற்சாகப்படுத்தணும். அப்பதான் அவங்களும் நல்லா தெளிவா வருவாங்க.
Parasarar ஐந்தாம் ஆண்டு நிகழ்வு சிங்கார சென்னையிலே பெருந்தலைவர் மண்டபத்திலே அவையின் முன்னும் பின்னும் சுபகிரகம் போல் குருமார்கள் அமர்ந்திருக்க மங்களமாய் தொடங்குகிறது Parasarar ஐந்தாம் ஆண்டு நிகழ்வு. ஐந்து என்றால் பஞ்சபூதங்களை சொல்லும், ஐந்து என்றால் பஞ்ச இயந்திரங்களை சொல்லும், ஐந்து பஞ்சாட்சார மந்திரம், ஐந்து ஐங்கரனின் அம்சம். இதுபோல் மேலும் சிறப்பு வாய்ந்தது இந்த ஐந்து. அப்படிப்பட்ட இந்த ஐந்தாம் ஆண்டு சந்திப்பு நிகழ்வு என்பது தனிச்சிறப்பு மிக்கது. ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகம் பூர்வீகத்தை சொல்லும், ஆழ்மனம் பெருங்காதலையும் சொல்லும். பூர்வீகத்தை தேடி வந்த பறவைகளாய் ஆழ்மனதில் பேரானந்தம் கொண்டு பெரும் காதலோடு பராசர குடும்ப நிகழ்வுக்கு வந்த குடும்ப உறவுகள் அனைவரையும் வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த குடும்ப உறவுகளுக்கு உண்டான ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு. இத வந்து யோகி முருகன் ஐயா கிட்ட பலன் கேக்குறாங்க. அவர் எங்க இருக்காரு? நான் உங்களுக்கு தான். இது வந்து என்னன்னு கவனிங்க. நம்மளுக்காக ஏதோ ஒரு ப்ரிப்பேர் பண்ணி வந்து பேசுறாங்க. அதனாலதான் நான் மைக் வாங்கினேன். இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன் பாருங்க. இப்ப எல்லாம் சுறுசுறுப்பாயிட்டீங்க. ஐயா வாங்க ஃப்ரெண்ட்ல உக்கா. பலன் சொல்லிட்டே இருந்தோம்னா எப்படி ஆகுது? இல்ல இல்ல, நான் உங்களை சும்மா கூப்பிட்டு ஐயா இங்கிறது சத்தம் வேற ஒன்றும் இல்ல. இப்ப ஒரு சந்தேகம் கேட்கலாமா வேணாமா? இல்ல சந்தேகம் தீக்கிறது இல்ல, ஒரு கான்சென்ட்ரேஷனை வந்து ஸ்டேஜுக்கு கவர் பண்ணி இழுக்கலாம். ஏன்னா வேற வேறமா இருக்கு. இப்ப வந்து அவரு சுப்பிரமணியா வெங்கட சுப்பிரமணியா வந்து உண்மையாலுமே நல்ல விஷயங்கள் சொன்னாரு. ஆனா எத்தனை பேருக்கு போச்சுன்றது தெரியல. இல்ல அப்ப வந்து ஒரு கான்சென்ட்ரேஷன் வந்து ஸ்டேஜுக்கு சென்டர் இழுத்தாதான் அது எல்லாருக்கும் கவனத்துக்கு போகும். ரொம்ப சிம்பிளான கேள்வி, ஒரே ஒரு கேள்விதான். ஒரு கிரகத்துக்கு ஏன் மூணு நட்சத்திரம் கொடுத்தாங்க? ஒரு கிரகத்துக்கு ஏன் மூணு நட்சத்திரம்?
அது அது டோட்டல் வந்த பிறகு நாமளே டிசைட் பண்ணது.
நம்மளா டிசைட் பண்ணது. என்னங்க அந்த ஒன்னு அஞ்சு ஒன்பது நீங்க அட்டவணையில போட்டுக்கிறீங்க, அதான் ஐயா சொல்றாரு நம்ம டிசைட் பண்ணது. ஆனா மூணு கிரகம் கொடுத்ததற்கு உண்டான காரணம் என்ன? அந்த சனஸ்திர உபயத்துக்கே அடிப்படை இந்த மூணு தான். ஆஹ் ஓரளவு ஒரு இருபத்தஞ்சு முப்பது பர்சன்ட். இது பெரிய வில்லங்கமாச்சே. எப்படிமா?
ஐயா எல்லாமே இதுக்கு வச்சு கொண்ட அடைமொழிகள் தான், வார்த்தை அலங்காரங்கள், சூழ்நிலைகள் வேறு வேறு. ஆனா இந்த மூன்று நிலைப்பாடுகளுக்கு ஒரு காரணம் உண்டு. நான் சொல்றது புரியுங்களா? சரஸ்திரம் உபயம், ராட்சசம், மனுஷன், அப்புறம் தேவகணம், சரிங்களா? அப்புறம் இன்னொருத்தர் ஒருத்தர் சொன்னார்ல, உடல் உயிர் ஆன்மா. இதெல்லாம் வந்து அந்தந்த பிரிவுகளுக்காக வைத்து கொண்ட ஒரு பேர். ஆனா இந்த மூணுக்கு ஒரு தத்துவம் இருக்கு. இந்த மூணு இல்லாமல் ஆன்மீகமும் இல்லை, ஜோதிடமும் இல்லை. யாருக்காவது தெரியுமா? ஐயா யோகி முருகன் ஐயா உங்களுக்கு தெரியுமா? ஆனா இல்ல, அப்படி இல்ல, சொல்றதுக்கு முன்னாடி தப்பிச்சுக்கிறது எனக்கு தெரியவே தெரியாது, இந்த வம்புக்கே வரலன்னு. கடைசி வச்சு மாணவனா இருக்கு. இந்த மூன்று நிலைப்பாடுகள் என்பது இயக்க தத்துவம். இதனுடைய அடிப்படை ஆத்தல் காத்தல் அழித்தல். இது ஒரு சர்க்கிள்ல முடியும், உருவாகும், வளரும், மறுபடியும் அழியும், அழிந்தது மறுபடியும் உருவாகும். இதுதான் பிரபஞ்சத்தினுடைய தத்துவம். இந்த தத்துவம் தான் இயக்க நிலை. இந்த இயக்க நிலை தான் முக்கோணம், ட்ரையாங்கிள். ஆ உடல் உயிர் ஆன்மா தான். நீங்க வேற லாங்குவேஜ் சொன்னீங்க, தாது மூல ஜீவன். இதனுடைய மூலத்தினுடைய அடிப்படை தான் நவாம்சத்தினுடைய பிரிவு. இதுதான் நவாம்சத்தினுடைய பிரிவு. மேச லக்னத்தினுடைய அமைப்பு உருவாக்கம். அங்க என்னென்ன கிரகம் நம்ம பிக்ஸ் பண்றோம் நவாம்சத்துல? குரு, சந்திரன், கேது. இதெல்லாம் உருவாக்கத்திற்கு உண்டானது. காத்தலுக்கு உண்டான விஷயம் என்ன? சுக்கிரன் வேணுமா? செவ்வாய் வேணுமா? சனி உழைப்பு வேணுமா? இது சிம்ம நவாம்சம். மேல ஆத்தல் ஸ்டார்ட் ஆகும், மேல் புள்ளியில ரைட் ஹேண்ட் சைட்ல காத்தல் வந்துரும், சிம்ம நவாம்சம். இந்த ஆத்தலும் கழித்தலும் என்ன விஷயங்கள் இருக்கோ அத தனுசு நவாம்சம் சொல்லும். இந்த தனுசு நவாம்சத்தை நீங்க கடந்துட்டீங்கன்னா மறுபடியும் மூலத்தோட தான் போய் சேரணும். இதான் பிரபஞ்ச இயக்க தத்துவம். இதனால்தான் ஒரு ஒரு ராசிக்கு மூணு நட்சத்திரம். பையா சொன்ன மாதிரி அதை நம்ம நம்மளுடைய டிகிரி வைஸ்ல போடும்போது நூத்தி இருபது டிகிரிக்கு போட்டோம். ஒன்னாவது டிகிரியில அஸ்வினி ஸ்டார்ட் ஆச்சுன்னா நூத்தி இருபது டிகிரியில ஆயில்யம் முடிஞ்சிடும். நூத்தி இருபத்தி ஓராவது டிகிரி மகன் ஸ்டார்ட் ஆகும் மறுபடியும். கரெக்டா? தப்பா சொல்றேன், எனக்கு ஜோசியம் தெரியாது. ஜோசியம் தெரியாது.